நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு. அதுவும் தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் பல வகையான ஃப்ரூட் செடிகளோடு இருக்கக்கூடிய ஒரு தோட்டம் தான் சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக நம்ம பெதப்பம்பட்டிக்கு வடக்கு சைடு ஒரு நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த தோட்டத்துக்கு வந்துடலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து செஞ்சேரி மலையிலும் தெற்கு சைடு ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். பூமி வந்து நல்ல தார் ரோட் பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸும் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடிக்கு மேலே கிடச்சிருக்கு. மெயினாக பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடை விட ஒரு ரெண்டு அடி மேலே ஹைட்டாக தான் அமைஞ்சிருக்கு. மெயினாக வாஸ்துப்படி பார்க்குறவங்க ரோடு பே ரோடு வசதியும் பார்ப்பாங்க, அதே மாதிரி ரோட்டுக்கு மேலே இருக்கான்னு பார்ப்பாங்க. அதே மாதிரி பூமி எந்த மூலையும் இழுக்காமல் நல்லா ஸ்கொயராகவும் அமைஞ்சிருக்கு. நீங்கள் ஃப்யூச்சரில் நீங்கள் ஊர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஃப்யூச்சரில் தென்னை மரங்களாம் எடுத்து லேஅவுட் போட்டாலும் ரொம்பவே அருமையான பூமி இது. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மூணு ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள் கூட சின்ன சின்ன எடப்புள்ளைகளும் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. நிறைய மரங்கள் இல்லாததுக்கு எடப்புள்ளையும் போட்டாங்க. இவங்க வெளியூரில் இருந்தனால பெருசாக மெயின்டைன் பண்ண முடியல. இப்போ வந்து ஒரு ஆறு மாதம் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மெயினாக ஃப்ரூட் செடிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாமரங்கள் மட்டுமே பத்து வகையான மாமரங்கள் வச்சுருக்காங்க. நெல்லி மரம், பலா மரம், ஆரஞ்சு, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அறுபது வகையான ஃப்ரூட் செடிகள் உள்ள வச்சுருக்காங்க. மரங்கள் வயசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எல்லாமே ஒரு இருபது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய மரங்கள். மரங்களும் ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணி நல்லா காப்பு கொண்டு வந்துட்டாங்க. ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு நல்லா காப்பு வந்துடும். அதே மாதிரி ஃப்ரூட் செடிகளும் பல வகையான மரங்கள் வச்சிருக்கனால அதுலேயும் நீங்கள் இன்கம் எடுத்துக்கலாம். அது கூடவே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு கோழி பண்ணை, அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது மூலமாகவும் நீங்கள் ஒரு வருமானம் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பெரிய செட்டு நீட்டாக ஓடு போட்டு மரங்கள்லாம் நல்லா குவாலிட்டியான மரங்கள் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு வீடு மாதிரி, இது வந்து நீங்கள் கோழி பண்ணைக்கு தேவையான திங்ஸ் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை நம்ம ஒரு லேபர் தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு லேபருக்கு ஒரு வீடு மாதிரி செட் பண்ணி பண்ணி கொடுக்கறதுக்கும் இந்த இடம் சூப்பராக இருக்கும். இது வந்து நம்ம வந்து போனால் தங்குறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து நீட்டாக ஏசியெல்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஏக்கருக்கு பதினெட்டு சர்வேலன்ஸ் கேமரா வச்சுருக்காங்க. நீங்கள் எந்த மூலையில் எங்கே இருந்தாலும் ஈஸியாக பார்த்தலாம். அது இந்த தோட்டத்து இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, வெளியூர் வெளிநாடு போனாலும் அங்கிருந்தே நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம் எல்லாமே. நல்ல ஒரு அருமையான தோட்டம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான தோட்டம், எல்லா மெயின்டெனன்ஸும் நம்மளுக்கு பக்காவாக பண்ணி வச்ச ஒரு அருமையான தோட்டம் இது. இந்த தோட்டத்தோட ரேட் ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டுச்சுனாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ், வீடு, தோட்டம் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.